தன்னுடைய வயிற்றுக்குள்ள குழந்தைய வளர்க்கும் பொழுது அந்த குழந்தை கருவில் இருக்கும்போது ஒன்றா இருக்குது. தாய் சாப்பிட்ற உணவு அந்த குழந்தைக்கு போகுது, போகுது இல்லை? அப்படித்தானே குழந்தை கரு உள்ள வளருது. அப்போ அது என்ன ஆகுது? அந்த தாய்க்கு உண்டான, அதனால தான் சொல்லுவாங்க, ஊரார் பாது ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். நம்ம முன்னோர்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. சும்மா வெறுமனே கதைக்காக சொல்லி வைக்கல. ஊரார் பிள்ளைன்னா யார்? இங்கே வீட்டுக்கு வந்த மருமக, அவளை நீ நல்லபடியாக வளர்க்க வளர்க்க உன் புள்ள நல்லா வளருண்டா. நீ அவளை சித்திரவதை பண்ணேன்னு வச்சுக்கோ, உன் புள்ள அவ்வளோதான், உன் பரம்பரையே கெட்டு போயிருண்டான்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுலேயும் நிறைய நுட்பங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வேதனையான விஷயங்களையும் நம்ம நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. ஒரு நினைவுபடுத்தல் தான் இதெல்லாம். என்னென்னா, பேறுகாலம் நேரத்தில் உடனே உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, வளைகாப்பு அது இதுன்னு போட்டு அனுப்பி விட்றோம். வளைகாப்புன்னு போட்டு அங்கே அனுப்புறது எதுக்குன்னா, தாய் வீட்டில் தான் ரொம்ப சுகமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னால. மகிழ்ச்சியாக இல்லைன்னா கரு வளர்கின்ற தாய், கரு கொண்டிருக்க தாய் நல்ல மனநிலையில் மகிழ்ச்சியோடு இல்லைன்னா அந்த சந்ததியவே பாதிக்கும். இதை மகாபாரதத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. காந்தாரி குந்தி தேவி, ஒரு சிலர் கதையை கேட்டிருப்பீங்க, இங்கே இருக்கிற பெரியவங்க கேட்டிருப்பீங்க. காந்தாரி பெற்றெடுத்த குழந்தைகள் அனைத்தும் பொறாமையினால் பெற்ற குழந்தை. அந்த காந்தாரி கருவுற்றிருக்கும் பொழுது அவளுக்கு பொறாமை. அதுக்கு முன்னாடி குந்தி தேவி பெற்றெடுத்துட்டான், 5 பாண்டவர்களை பெற்றெடுத்தாள். அதை தாங்க மாட்டாம இவன் என்ன செய்யறான்? ஆனால் குந்தி தேவி பெற்றெடுத்த குழந்தை எப்படி? தெய்வங்களுடைய அருளால் பெற்றவள். 5 பேருமே தேவர்கள் கொடுக்க கொடுக்க குழந்தைகளை பெற்றெடுத்தாள் குந்தி தேவி. இது புராணம், இதுக்குள்ள இருக்கு உளவியல் ரீதியான செய்தி இங்கே சொல்றேன், அதுக்காகத்தான். அப்படி குந்தி தேவி தெய்வங்களுடைய அருளால் பெற்றால். அதை பார்த்து பொறாம கொண்டு கருவுற்ற ஆள் அல்லவா காந்தாரி, அவ என்ன செஞ்சிரா, 10 மாசம் கடந்து இன்னும் புள்ள பிறக்கலேன்னு சொல்லி அம்மி குழவி எடுத்து வயிற்றுல அடிச்சுக்கிட்டான். அதான் சொல்லுவாங்க, அடுத்த ஆம்பளை புள்ள பெற்றுட்டான்னா அம்மி குழவி அடிச்சு வயிற்றுல அடிக்கவா, எல்லாம் பழமொழி. ஆனால் எல்லாம் கருத்து இருக்குது. இதில் என்ன நுட்பம்னா, புராணத்தின்படி பார்த்தோம்னா மகாபாரத கதையின்படி போனால் அது ஒரு பகுதி. இதில் ஒரு தத்துவம் என்னென்னா இதுதான், கருக்கொண்ட தாய்மார்கள், வயிற்றிலே பிள்ளை வளர்கின்ற நிலையிலே இருக்கின்ற தாய்மார்கள், தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் எதுவும் நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். உண்மையை ஒத்துக்கொண்டு உங்களுடைய பாதம் பணிந்து கேட்கிறேன். கருக்கொண்ட பிள்ளை தாய்மார்களை நல்ல நிலையில வச்சிருங்க. அந்த வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, தீய செய்திகள் அவங்க காதில் விழக்கூடாது.
இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்ச உண்மை, வாழ்க்கை நெறிமுறை. அதெல்லாம் விட்டு போட்டு தான் இன்னைக்கு நம்ம மறந்துட்டு ஆன்னு தேடி தேடி அலைகிறோம். பணம் பணம் பணம்னு, நகை போடு, இத்தனை பவுனு, நீ என்ன சீர் சனத்தி செஞ்சிட்ட, பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறோம். உள்ள வளருதே உன் வாரிசு, கொஞ்சமாவது நினச்சி பார்க்குறோமா? அதுதான் வேதனையான விஷயம். இதை காட்டுது நம்ம மகாபாரதம். அதனால் நல்ல சூழ்நிலையில் கருக்கொண்ட தாய்மார்கள் இருக்க வேண்டும். அவர்களுக்கு துணையாக அந்த குடும்ப தலைவரும் இருக்க வேண்டும். குடும்ப தலைவர் மட்டுமல்ல, அந்த சுற்றார் உற்றார் உறவினர்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த குழந்தை, அந்த வம்சம், பரம்பரை நல்ல சூழ்நிலையில வளரும். இன்றைக்கு குழந்தை உருவான நேரத்தில் சீரியலுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு சீரியல் என்ன போடுறான், யாரை எப்படி பழிதிக்கிறது, மாமியா மருமக எப்படி சூழ்ச்சி பண்ணி அழிக்கிறது, எந்த சீரியல்னாலும் நீங்கள் சொல்லுங்க, நல்ல செய்தி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு டிவி சீரியல் ஓட்டினோம்னா 20 நிமிஷம் விளம்பரம் இருக்கும், 10 நிமிஷம் காட்சி இருக்கும். அந்த 10 நிமிஷத்தில் 10 விதங்களை தீய எண்ணங்களை விதைக்கிற செய்தி இருக்கும். 1-2 நல்லது இருக்கும். அது அரிசியில் கல்லை தேடலாம், ஆனால் கல்லுக்குள்ளே போய் அரிசி தேடுற நிலைமையில் நம்ம இருக்கிறோம். கல் மூடை கல்லுகளாக பொறுக்கி மூட்டி வச்சாச்சு, அதுக்குள்ளே கொஞ்சம் அரிசி கிடக்கு. இப்போ அதை புறக்கிறது மாதிரி தான் இன்றைக்கி என்னது சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் கருக்கொண்ட தாய்மார்கள் பார்க்குறாங்கன்னா சுற்றுச்சூழல் அப்படியே கரு குழந்தைய பாதிக்கும். இதை பிரகலாதன் கதையிலே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாலும் 1-2 இல்லை. எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா நம்ம அடிக்கிற மறந்துடுவோம். இப்போ நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன், எத்தனை பேர் கவனம் இங்கே இருக்குது, எத்தனை பேர் கவனம் வேறு இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா கவனிக்கணும், நல்ல விஷயங்கள் தான். ஆன்மீக செய்திகள்ங்கிற நிலையில நிறைய சொல்கிறேன். அதாவது பிரகலாதன் அவன் யாருக்கு மகனாக பிறக்கிறான்? யாரு? இரணியன். இரணியகசிபு என்பவனுடைய மகனாக பிறக்கின்றான் பிரகலாதன். பிரகலாதன் மிகப்பெரிய ஒரு அசுரன். அண்ட சராசரங்கள் அனைத்தையும் அடக்கி ஆளுகின்ற, கொடுமைப்படுத்துகின்ற குணம் படைத்தவன் இந்த இரணியன். அந்த இரணியனுக்கு பிள்ளையா பிறந்தவன் பிரகலாதன். இதுல இவன் தாய் கருவுற்ற உடனே நாரதர் வந்து மறைமுகமாக யாருக்கு, இரணியனுக்கு தெரியாமலே நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னே கருவுல சொல்லி சொல்லி வளர்க்குறாரு. இந்த குழந்தை பிறந்த பிறகு என்ன செய்யுது?
அதே இரணியன் என்ன செய்யறான்? அண்ட சராசரங்கள் அனைத்துமே எனக்கு அடிமை, அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஓம் இரணியாய நமக அப்படின்னு தான் சொல்லி வேலையை ஆரம்பிக்கணும். பள்ளிக்கூடத்தில் குரு பாடம் சொல்லி கொடுத்தாலும் என்ன செய்யணும்? ஓம் இரணியாய நமகன்னு சொல்லிட்டு தான் பாடத்தை ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பையன் இரணியுடைய மகன் பிரகலாதன் ஒரு 5 வயசு ஆகும் பொழுது பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஏன்னா பெரிய ராட்சசனுடைய மகன். அவர் என்ன செய்கிறார்? குருநாதர் பயந்துக்கிட்டு முறைப்படி சொல்லுவேன் ஓம் இரணியாய நமக அப்படின்னு சொல்கிறாரு. இந்த புள்ள என்ன செய்யுது? ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்குது. இவர் பதறாரு குருநாதர், ஐயோ நம்ம ஒன்று சொல்கிறோம் இவன் ஒன்று சொல்கிறான், போச்சுடா நம்ம இன்னைக்கு தலை துண்டிக்கப்பட்டுன்னு பதறாரு அவர். கழுத்தை வெட்டி போடுவான் இரணியன். அப்படிப்பட்ட நிலைமையில தான் அந்த கதை தனியாக போகும். கடைசியில் அவனை இரணியனை வதம் செய்கிறார் யாரு? மிருகம் பாதி மனிதன் பாதி வர்றாரு நரசிம்மமூர்த்தி. இந்த இதுலேயும் கதை இருக்குது, பொருள் இருக்குது. மனுஷன் மனுஷனா இல்லை, பல நேரங்களில் சில நேரம் மட்டும் மனுஷனாக இருக்கிறோம். இது எல்லாரும் அறிந்த உண்மை. ஏன்னா அவனே சொல்லுவான், நம்மளை யாராவது கோவப்படுத்தும் பொழுது சொல்லுவான், டேய் போயிரு வம்புழுக்காத, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். அப்புறம் இப்போ என்ன அப்புறம் என்னதான் இருக்கிற கேட்பாங்கல்ல, இப்போ என்ன அப்புறம் என்னதான் இருக்கிற, ஏய் மனுஷனாக தான் இருந்தேன், நீ தான் மிருகமாக வாங்கிடுவ. இந்த மாதிரி பொழுது போய்கிட்டு இருக்கு. இறைவனும் மனிதன் பாதி மிருகம் பாதி என்ற நிலையில் அங்கே முதலையே காட்டி கொடுத்துட்டார். அப்போ என்ன அர்த்தம்? நம்முடைய மனித உருவுக்குள்ள தேவகுணங்களும் இருக்கின்றன, அசுர குணங்களும் இருக்கின்றன. இந்த ஒரு உண்மையை புராணங்கள் கற்பிக்கின்றன. இப்படி புராணங்கள் சொல்கின்ற செய்திகள் அனைத்துமே அற்புதமான செய்திகள். நம்முடைய வாழ்வியல் தான். வேற என்னமோ புராணம்னு சொல்லிட்டு இதெல்லாம் பொய் அப்படின்ட்டு போறதுல அது நம்மளுடைய அறியாமை. அதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு சிலர் நம்ம திட்டம் போது போடா பண்ணாட அப்படிம்போம். என்னடா பண்ணாடங்கிறான், ஏய் என்னடா பண்ணாடங்கிற நீ அசிங்கமாக திட்டுற அப்படிமா. அது அசிங்கமான வார்த்தை இல்லை, அறிவான வார்த்தை. அப்படி என்ன சார் அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த வடிகட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க பனை அடை இருக்கு பாருங்க, பன்னாடை. இப்போ வந்து சல்லடை நிறையா வந்துருச்சு, பிளாஸ்டிக்லையும் இரும்புலையும் எதுலையோ சல்லடையெல்லாம் வந்துருச்சு. இப்போ காலையில் நம்ம தவறாமல் டீ போடுவோம். டீ போடும்பொழுது எதை வச்சு வடிகட்டுவோம்? சல்லடையை வச்சு. சல்லடையை வச்சு வடிகட்டும் பொழுது சல்லடையில் மேலே நிற்கிறது பயன்படுத்தக்கூடியதா பயன்படுத்தாததா? மேலே தங்கி நிற்கிறது குப்பையில் போட வேண்டியது, சரிதானே? கீழே விடுறது நம்ம குடிக்கிறது காஃபி டீ, அப்படித்தானே? சரி, பன்னாடங்கிறதுக்கு அர்த்தம் இதுதான். அதாவது நல்ல விஷயங்களை எல்லாம் நம்ம விட்டு போட்டு தேவையில்லாத விஷயங்களை சல்லடை மாதிரி தூக்கி ஆயிரம் தூக்கி தூக்கி சுமக்கிறோம். எதுக்கு சொல்லணும்னா, சீரியல்ல தேவையில்லாத குப்பைகளை தான் போட்டு திணிக்கிறான்.
அதாவது தொடர்ந்து திணிக்கிறான் நமக்கு. அதெல்லாம் நம்ம அந்த சல்லடை மாதிரி பிடிச்சிக்கிறோம். எது நம்ம குடிக்கணும்னு தேவையோ அதை கீழே விட்டுடுறோம். நல்ல விஷயமாகி இந்த புராண செய்திகளை நாம் விட்டு விடுகின்றோம். இதுதான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் வகுப்புல பாடம் நடத்தும் போது நல்ல மாணவன் என்ன செய்வான், நல்ல விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுவான். இந்த உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்றதை மட்டும் அவன் விட்டுருவான். ஆனால் நிறைய மாணவர்கள் என்ன செய்வான், சரியில்லாதவன் உதாரணத்துக்கு சொன்ன காமெடி கதைகளை ஞாபகம் வச்சுக்கிடுவான், கருத்தை விட்டுருவான். இப்படித்தான் அப்படிப்பட்ட பயலை தான் பன்னாட பயலை ஒழுங்கா கவனிடா அப்படிம்போம். பன்னாடன்னா என்னது அர்த்தம்? சல்லடை, வேற ஒன்றும் இல்லை. சரி.